பல. கரெக்டு தான் லாரா. ஓகே பாய், எனக்கு time. Okay okay Muthu bye. வருவாரு மகா, வைஃபை கனெக்ஷன் போட்டுட்டு இருக்கு இருக்கிறாங்களாம். ஓ அப்படியா, சரி சரி, போடட்டும் போடட்டும் போடட்டும். பொறுமையா போட்டுட்டு லேட்டா போகட்டும். பொறுமையா வரட்டும், ஆனா லேட்டா போகட்டும். அம்மா மே அம்மா நான் இனிமே லைவ்ல அதுதான் நீங்க ஒரு பத்தரை மணிக்கே வந்துருங்க மணி அண்ணா. உங்க சிரிப்பு அழகு. சித்தர் உலகம், thank you so much. Bleach ப்ளீச்னு இருக்கு முகம் அருமை. ப்ளீச் ப்ளீச் இல்லைங்க, அது பளிச் பளிச். வணக்கம் வந்துட்டாரு பாருங்க, நூறு ஐஸ் ரமேஷுக்கு வாங்க. உங்க வாய்ஸ் தெளிவா இருக்கு, thank you. N friend name Vasan, wishes சொல்லுங்க. Happy birthday Vasan. ஜெயாக்கா குமார் மகனே, ரமேஷ் அப்பா வாங்க, ரமேஷ் வாங்க. புது வைஃபை வாங்கிட்டேன். சூப்பர். இப்படிதான் இருக்கும். எவ்வளோ ஆச்சு வைஃபை போட சொல்லுங்க, நாமளும் பேசாத நம்ம வீட்டுக்கு போட்டுக்கலாம். எல்லாரும் மனசை விட்டு ஜாலியா பேசுங்க, மத்தவங்க மனசை நோகடிச்சு நாம மட்டும் நிம்மதியா தூங்கலாமான்னு மத்தவங்க தூங்க கூடாதா சொல்லுங்க உடன்பிறப்புகளே, புரிஞ்சுதா? வந்து ஒரு லைவ்ன்றது ஒரு ஜாலியா பேசுறதுக்கு தானே, ஏன் பேடா பேசுறீங்கன்றது எனக்கு சத்தியமா தெரியல. ம் ஏன்னா கஷ்டப்படுத்துறதுனால உங்களுக்கு என்ன அந்த சந்தோஷத்தை உங்களுக்கு கடவுள் கொடுக்க போறாரு? நீ எனக்கு கஷ்டத்தை கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, என்னுடைய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீ எனக்கு கஷ்டத்தை கொடுக்குறன்னா அது கடவுள் உனக்கு மூணு மடங்கா திருப்பி கொடுப்பாரு. இதுவே நீ எனக்கு ஹாப்பியா நல்லது பண்ணேன்னு வச்சுக்கேன், அதையே கடவுள் உனக்கு மூணு மடங்கு அல்ல நாலு மடங்கா உனக்கு திருப்பி கொடுப்பாரு. ஏன்னா அது என்னுடைய எப்படி சொல்றது, என்னுடைய மனசு, ஏன்னா நான் வந்து இருக்கிற அந்த நிலைமை எல்லாமே ஓகேயா. என்னைய கஷ்டப்படுத்திட்டு நீ கஷ்டமா நீ வந்து ஹாப்பியா இருக்கணும்னு நினைக்கவே நினைக்காத, அது சத்தியமா நடக்கவே நடக்காது. பேசுவது ஒரு திறமை, பேசாமல் இருப்பது மிக திறமை. தேடி படிக்கும் பெண் படிக்கும் பெண் அவங்க பார்க்க சத்தியமா நம்ம அம்மா போல தெய்வீகமா இருக்காங்க. யாருமே நெகட்டிவா பேசாதீங்க. சிலம்பரசன் ஹாய். மூவாயிரம் ரூபாய் அக்கா, சிக்ஸ் மந்த்து வைஃபை ஒரு மாசத்துக்கு அப்பா. ஓ சிக்ஸ் மந்த்துக்கா மூவாயிரம் ரூபாய். ஓகே ஓகே. ம் நான் தான் வரேன். வாங்க ராதிகா சிஸ்டர், நான் தான் வரேன் தூக்கி விடுறேன்னு சொன்னல. நீங்க ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசை ஒரு நாளைக்கு வரீங்க, வருஷம் கணக்காகுது நீங்க லைவ் வந்து இப்ப வந்து சொல்றீங்க. வாங்க வாங்க அக்கா. எவன்டா பேசுறது? ஒரு மாசம் ஐயாயிரத்தி முந்நூறு ரூபா அன்லிமிட்டெட் மகா. ஓ ஒரு மாசத்துக்கு.
ஒரு மாசத்துக்கு ஐயாயிரம் ரூபாயா? ரொம்ப அநியாயமா இருக்குதே. இப்பதான் வந்து மூவாயிரம் ரூபாய் சொன்னாங்க சிக்ஸ் மந்த்துக்கு. நடப்பதுமெல்லாம் நன்மைக்கே. ஐயோ, என்னால அப்படி எடுத்துக்கவே முடியாது சதீஷ். அது நம்ம உடன் பிறந்தவர்கள் தப்பா பேசுவதற்கு சமம். உம் அக்கா, நான் குடும்பம் பண்ணியிருந்தா தெரியுமா? நம் நம்மை பற்றி அடுத்தவர் கற்பனைக்கு நாம் பொறுப்பல்ல. சூப்பர் சூப்பர், கண்டிப்பா லாரா. நீங்கள் ஒரு முறை லைவில் சிரிக்க வேண்டும். உங்கள் அழகிய கன்னத்தில் விழும் குழிகள் மிகவும் அழகு. உங்களால் அடிமையாக்கப்பட்ட ஒருவன். Please your my smile. இப்பதான் மகா இப்பதான் மகா அக்கா பேசிட்டு இருந்தோம். நீங்க இன்னும் லைவ் வரல. நானும் என் தம்பியும் வந்துட்டேன் வந்துட்டேன் எம்எஸ். அவங்களுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. என்னதான் இருந்தாலும் ஒரு பெண்ணை ஒரு பெண்மையை இழிவு இழிவுபடுத்தி மட்டும் பேசாதீங்க விட உடன்பிறப்புகளே. இது குவைத்து, அது இந்தியா. சரி இருக்கட்டும். அங்க விலை அதிகன்றீங்களா? நம்ம ஊரு காசுக்கு எவ்வளோ? மகாராணி நீங்க எங்கே இருக்கீங்க? ஏ அர்த்தநாரி ஹாய், வாங்கப்பா. அம்மாடி கண்ணை இப்படி உருட்டி பயம்பட வைக்கிறீங்களே. Hi fifty like. Thank you Padmanabhan, thank you so much.